இன்றைக்கி நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா அதுக்கான ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிற டீட்டெயில்ஸை தான் பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸோட சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கான ஃபார்ம். உங்களோட ஊரில் பிரான்ச் எங்கே இருக்கோ அந்த நேமை வந்து நீங்கள் இதில் என்டர் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோவை வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம வந்து ஒரு சிங்கிள் அக்கௌண்ட்டு தான் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஃபார்மை ஃபில் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து ஒரு ஃபோட்டோ நம்ம வந்து பேஸ்ட் பண்ணால் போதும். ஸோ நம்ம வந்து ஜாயிண்ட்டாக ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணும்பொழுது நம்ம இந்த ஃபோட்டோஸ்லாம் இங்கே பேஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம சிங்கிள் அக்கௌண்ட்டு தான், ஒரு ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணால் போதும். ஸோ நம்ம யாருக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோமோ அவங்களோட நேமை இங்கே நம்ம எழுதிடணும். ஸோ நம்ம சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டு தான் ஓப்பன் பண்ணுறோம். அதனால் எஸ்பிங்கிறத இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. அடுத்தது இந்த பாக்ஸில் வந்து நமக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் வேணுமோ அந்த ஆப்ஷன்ஸை மட்டும் நம்ம டிக் பண்ணிக்கலாம். செக் புக் வேணும்னா அதை டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி A T M card, internet banking, mobile banking இந்த மாதிரி எந்த ஆப்ஷன்ஸ் வேணுமோ அதை மட்டும் நம்ம டிக் பண்ணிக்கணும். ஸோ நமக்கு தான் வந்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து அக்கௌண்ட் ஹோல்டர் டைப் வந்து செல்ஃப் கொடுத்துக்கோங்க. அக்கௌண்ட் டைப் வந்து சிங்கிள் தான், நம்ம ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணல, சிங்கிள் தான். ஸோ அதனால் சிங்கிள்ங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணுறோன்னா அதுக்கு மினிமமாக நம்ம வந்து டெபாசிட் பண்ணணும். ஸோ மினிமமாக வந்து நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸை என்டர் பண்ணிவிடுங்க. ஸோ இங்கே வந்து அதை வேர்ட்ஸாக எழுதிடுங்க. அடுத்தது டேட். ஸோ எந்த டேட்டில் நீங்கள் டெபாசிட் பண்ணுறோமோ அந்த டேட்டையும் இங்கே எழுதிடுங்க. ஸோ அடுத்தது டீட்டெயில்ஸை நம்ம என்டர் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நேம் எழுதிக்கணும். ஸோ அடுத்தது வந்து ஃபாதர் நேம் என்டர் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து மெயிலா ஃபீமெயிலா அதை நம்ம எழுதணும். அடுத்தது டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஆதார் கார்டு நம்பரும் பேன் கார்டு நம்பரும் கேட்டிருக்காங்க. பேன் கார்டு நம்பர் வந்து ரொம்ப மஸ்ட்டு, கண்டிப்பாக வந்து நம்ம பேன் கார்டு நம்பர்ஸை கொடுக்கணும். அடுத்த காலமில் நம்ம வந்து அட்ரஸ் எழுதணும். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களோட அட்ரஸை ஃபில் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இதுதான் பெர்மனண்ட் அட்ரஸ்னால் நம்ம சேமுன்னு கொடுத்துருங்க. இல்லைனா கரண்ட் அட்ரஸை இங்கே எழுதிட்டு பெர்மனண்ட் அட்ரஸை இந்த இடத்துல எழுதிருங்க. அடுத்தது வந்து மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க, அதையும் எழுதிருங்க. அடுத்தது வந்து நம்ம ரெண்டு ப்ரூஃப் கொடுக்கணும். ஸோ நீங்கள் ஐடி ப்ரூஃப்க்கு வந்து நம்ம ஆதார் கார்டை சூஸ் பண்ணால் ஆதார் கார்டு நம்பர் இதெல்லாமே நம்ம என்டர் பண்ணணும். அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப்க்கு நம்ம என்ன சூஸ் பண்ணுறோமோ அதுக்கான நம்பரும், அதை எப்போ இஷ்யூ பண்ணாங்க, யார் இஷ்யூ பண்ணது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கூட நம்ம என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ப்ரூஃப்க்கு நம்ம என்னென்னலாம் சூஸ் பண்ணலாங்கிற எல்லா விஷயமும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Passport, driving licence, voter I D இந்த மாதிரி எல்லா எல்லாமே வந்து நம்ம இதில் ப்ரூஃபாக கொடுக்கலாம். ஸோ நம்ம ஒரு காப்பியும் இதில் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த பேஜோட எண்டில் வந்து நம்ம சைன் பண்ணணும். மூணு தடவை இந்த மாதிரி சைன் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஃபார்முமே வந்து நம்ம கேபிட்டல் லெட்டரில் தான் ஃபில் பண்ணணும். அடுத்தது உங்களோட நேமை இங்கே என்டர் பண்ணிடுங்க. ஸோ நம்ம ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணுற பட்சத்தில் இந்த இடத்துலலாம் நம்ம சைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல மட்டும் சைன் பண்ணால் போதும்.
அண்ட் அடுத்தது வந்து ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து சைன் பண்ணணும். ஒரு வேளை சைன் பண்ண தெரியலன்னா நம்ம கைரேகையும் வைக்கலாம். ஸோ அடுத்தது நாமினேஷன். ஸோ இந்த நாமினேஷன் எதுக்குன்னா, இந்த இடத்துல நம்ம நாமினேஷன் ஏன் டீட்டெயில்ஸை கொடுக்குறோன்னா, இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இதில் இருக்கிற அமௌண்ட்டை யாருக்கு போய் சேரணுங்கிற டீட்டெயில்ஸை நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்க்கு கொடுக்கணும். ஸோ அந்த டீட்டெயில் தான் இது. ஸோ யார் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்களோ அவங்களோட நேமை இங்கே நம்ம என்டர் பண்ணிடணும். அடுத்தது இது இங்கே தான் வந்து நம்ம நாமினியோட டீட்டெயில்ஸை எழுதணும். ஸோ இங்கே வந்து நாமினியை வந்து என்டர் பண்ணுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம நாலு நாமினி வரைக்கும் இதில் எழுத முடியும். அவங்களோட அட்ரஸ்ஸு, ஆதார் கார்டு இதெல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். ஸோ டேட் ஆஃப் பர்த்தை இங்கே நம்ம மென்ஷன் பண்ணணும். இவங்களுக்கு நம்ம எவ்வளோ ஷேர் கொடுக்கணுங்கிறதையும் இங்கே எழுதணும். இப்போ ரெண்டு பேர் இங்கே என்டர் பண்ணுறீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேராகவும் நம்ம இந்த அமௌண்ட்டை பிரித்து கொடுக்கலாம். இல்லை செவன்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ், இது நம்மளோட விருப்பம் தான். எவ்வளோ பர்சன்டேஜ் ஷேரை வந்து நம்ம கொடுக்கணுங்கிறதையும் இந்த இடத்துல எழுதிடணும். ஸோ இந்த இடத்துல ஒரு மூணு நேம் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஒருத்தவங்க மைனராக இருந்தாங்கன்னா அவங்களோட நேமை இந்த இடத்துல எழுதிட்டு, ஸோ யாருக்கு வந்து நம்ம மைனராக அப்பாயிண்ட் பண்ணுறோங்கிறத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடணும். ஸோ இவங்களுக்கு வந்து யாரை நாமினியாக நம்ம மென்ஷன் பண்ணோமோ அவங்களோட நேமை எழுதிட்டு, அவங்க வந்து என்ன ரிலேஷன்ஷிப்புன்னு எழுதிட்டு, ஸோ அடுத்தது அட்ரஸை ஃபில் பண்ணிடுங்க. அடுத்தது பிளேஸு டேட்டெல்லாம் எழுதிட்டு இந்த இடத்துல வந்து சைன் பண்ணிடணும். ஸோ ஒரு வேளை சைன் பண்ண தெரியலனா நம்ம கைரேகை வைக்கணும். அப்படி கைரேகை வச்சோன்னா இந்த இடத்துல நம்ம வந்து சாட்சியாக வந்து ரெண்டு பேரை வந்து நம்ம சைன் பண்ண வைக்கணும். ஸோ அவ்வளோதான். நம்ம போஸ்ட் ஆஃபீஸோட சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுங்கிற டீட்டெயில்ஸை நம்ம பார்த்தாச்சு.